வணக்கம் மக்களே, என்னோட நம்ம புறா வாங்கி 8 நாள் ஆயிடுச்சு. இன்றைக்கி சண்டேங்கனால புறாவெல்லாம் இன்றைக்கி மதியம் ஒருக்கு வெளியே எடுத்து விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே எடுத்து விட்டேன். மற்ற நாள்லாம் மார்னிங் உள்ளே இருக்கும், உள்ளே ஃபுட்டு வச்சுருவேன். ஈவினிங் மட்டும் வெளியே எடுத்து விடுவோம். இன்றைக்கி மதியம் விட்டோம். பட் அந்த ரெக்கை கொடுத்தோன்னே அவனுக்கு கொஞ்சம் சேட்டை அதிகமாகிருச்சு. ஸோ சண்டை போட்டுட்ருக்கான் பாருங்கள் அந்த சாட்டின் கூட. இவன் ஒருத்தன் மட்டும் வெளியே வரல, மற்றெல்லாம் ஆட்டோமேட்டிக்காக வெளியே வந்துருச்சு. அதுமாதிரி இன்றைக்கி காட்டு மாடன் வழக்கத்தை விட ரொம்ப அதிகமாக வந்துருந்துச்சி. எப்படியும் ஒரு 20 காட்டு மாடன் வந்திருக்கும்னு நினைக்கிறேன். பாருங்க, நம்ம புறாக்காண்டி போட்ட ஃபுட்டு தான் சாப்பிட்டுருக்கு எல்லாம். அதுலேயும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வந்துருந்துச்சு இன்றைக்கி நிறையா. ஒரு பிளாக்கு, ஒரு காட்டு மாடன்லேயே சடக்கால், நம்ம ரோமர் மாதிரிலாம் ஒரு மெயில் வந்துருந்துச்சி. எல்லாம் வீடியோ எடுத்துருக்கேன், பார்ப்போம். இந்த பாருங்கள் எவ்வளோ புறா இருக்குது பாருங்கள். மற்ற நாள் ஒரு 5 10 பார்த்துருக்கேன். பட் இன்றைக்கி மொத்தமாக ஒரு 20 புறா கிட்ட வந்துருச்சு. மேபி மதியம் டெய்லியும் வரும் போல். நான் இன்றைக்கி தான் மதியம் வந்து பார்க்குறேன். ஸோ அதனால தான் எனக்கு தெரியுது. நம்ம புறாலாம் குளிக்க ஆரம்பிச்சிருச்சு. இது மட்டும் கூட்டுக்குள்ளே இருந்து அப்படியே கூவிட்டே இருந்துச்சு. நான் தான் கொஞ்ச நேரம் கழித்து எடுத்து வெளியே விட்டேன். பாருங்கள், ஒரு ஒயிட் இருக்கா, அந்த ஒயிட் வந்து நம்ம பக்கத்து வீட்டில் உள்ள புறா தான், ஃபீமேலு. இந்த ப்ரௌனும் பக்கத்து வீட்டில் உள்ளது தான். அவங்க வீட்டில் மேக்ஸிமம் அந்த ப்ரௌன் தான் இருக்கும். அந்த ரோமர் மாதிரி சொன்னலாம் அந்த இந்த ஆண் தான். நல்லா இருந்துச்சு, பார்க்கவே நல்லா இருந்துச்சு. வீடியோவில் அந்தளவுக்கு தெளிவாக தெரியலை, அந்த இதில் ஓரளவுக்கு தெரியும் பாருங்கள். Thank you.